அஸ்ஸலாமு அலைக்கும். cctv camera, solar CCTV camera. இதில் என்ன அட்வான்டேஜ்னா வந்து இப்போ கேமரா ஆக்சுவலாக ஃபிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து பவர் தேவைப்படும். இப்போ நீ வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பவர் இருக்கும், நீ யூஸ் பண்ணிக்கலாம். கடையாக இருந்தால் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, அதாவது தோட்டம் மாதிரி தனி வீடுகள் இருக்கும். இல்லைன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கும். இல்லைன்னா வந்து வளர்ப்பு பண்ணை, அதாவது ஆடு மாடு கோழி பண்ணை இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கரண்ட் லைன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் நார்மலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிரவுண்டு, ஓப்பன் ஏரியா கிரவுண்டு, அந்த அம்மா பூங்கா மாதிரி ஒரு கிரவுண்ட் இருக்குது, அங்கே வைக்கணும்னா நீங்கள் காமனாக வச்சிட்டிங்கன்னா போதும், பவர் சப்ளை தேவையில்லை. இதில் வந்து சோலார் பேனல் இருக்கும். இந்த கேமராக்கு மேலே அந்த பேனல் வந்துடும். அந்த பேனல் வந்து சூரிய ஒளியை எடுத்து கீழே இன்பில்டாக பேட்டரி இருக்கும், அதை சார்ஜ் பண்ணிக்கிறோம். டே நைட்டு, அதாவது இரவும் பகலுமே உங்களுக்கு வந்து கேமரா ஆக்ஷனில் இருக்கும், உங்கள் மொபைல் கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் கேமரா வந்து லெஃப்ட் ரைட் அதை வந்து ஆப்ரேட் பண்ணீங்கன்னா அது லெஃப்ட் ரைட் திரும்பும். அதே மாதிரி மோஷன் சென்சார் இருக்கும் இதில். இப்போ யாராவது கிராஸ் பண்ணுறாங்க அந்த ஏரியாவிலன்னு சொன்னால் அதை அப்படியே கேப்சர் பண்ணி உங்கள் மொபைலுக்கு ஃபோட்டோ அனுப்பிடும். அதே மாதிரி வந்து ஃபுல் 360 டிகிரி அது சுற்றும், அந்த கேமரா ஃபுல்லாக சுற்றும். ஒன்று ஐடியலாக இருக்கும், ரெண்டு கேமரா அதில் இருக்கும், ரெண்டுமே ஃபங்க்ஷனில் இருக்கும். ஒன்று ஜூம் பண்ணும், ஒன்று ரொட்டேட்டிங்கில் இருக்கும், அந்த மாடலில் இருக்கும். இப்போ இந்த கேமரா வந்து ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் என்னென்ன இருக்குன்னு. நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ஒரு சூப்பரான ஒரு cctv கேமரா, அதை ஒர்த்தபுள், அந்த பவர் இல்லாத இடங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இதை நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்குங்க. இது அந்த கேமராக்கு மேலே வைக்கக்கூடிய பேனல். இது இதான் அந்த சூரிய பவர் எடுக்கிறது, சோலார் சிஸ்டம் இது உள்ளது. இதுதான் அந்த கேமரா. இந்த கேமரா ரொட்டேட் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. மேலே ஒரு கேமரா இருக்கும், இது ஐடியாவில் உள்ளது, ஒன்று ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருக்கும் நேரடியாக. கீழே உள்ளது வந்து ரொட்டேட்டிங் 360 டிகிரி எல்லா வகையிலும் சுற்றும். Up and down, side view எல்லாமே அது கவர் ஆகும். இதில் எல்இடி லைட் இருக்கும். நைட் ஆனோன்னு ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அந்த ஏரியா ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஈஸியாக ஒரு அழகான செக்யூரிட்டி சிஸ்டம் இது, பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த ட்ரபுள் இருக்காது. யாராவது திருட வர்றவங்களோ இல்லை வந்து சமூக விரோதிகள் யார் வந்தால் கூட உடனடியாக உங்கள் மொபைலுக்கு வந்து கேப்சர் பண்ணி அனுப்பிடும். அது இதில் ஒரு ஏரியல் இருக்கும், வைஃபை சிஸ்டமாக ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கும். இதில் ஒரு சிம் போட்டுக்கணும், சிம் ஸ்லாட்டு நான் கொடுத்துருக்காங்க. சிம் ஸ்லாட்டு இது இதில் சிம் போட்டுக்கணும், மெமரி கார்டும் போட்டுக்கணும். மெமரி கார்டு வந்து 128 வந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ தேவைப்படும் அதை போட்டுக்கலாம். சிம் கார்டு வந்து நல்லா 4G sim இல்லை போட்டிங்கன்னா உங்களால் ஹை ஸ்பீடு போட்டுக்கோங்க. டெய்லி வந்து 2 GB நீங்கள் கொடுத்து போடல, இப்போ உள்ள சிம்மில் வந்து 2 GB per daily அதை போட்டுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும். இது சூப்பராக இருக்கும், பார்க்கவும் நல்லா க்யூட்டாக இருக்குது. நல்லா இதை வச்சுட்டு இது மேலே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பேனல் மேலே வந்துடும், சோலார் பவர் மேலே. இது ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக. இது மேனுவல் இன்ஸ்டலேஷன் பண்ணுறது மேனுவல் ஈஸி, அதாவது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தில் உள்ள cctv கேமரா இது. cctv solar power கேமரா, அதான் பெஸ்ட், இது பெஸ்ட் சாய்ஸ். ஓகேவா? தேவை உள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு கால் பண்ணி சொன்னால் போதும், நான் டீட்டெயில் சொல்கிறேன், இதோட விலையும் நான் சொல்கிறேன்.
இந்த கேமரா பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். இது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம். நீங்களே பண்ணிக்கலாம். நீங்களே அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஃபுல்லாக சொல்லியாச்சு. 360 டிகிரி அந்த ரொட்டேட் ஆகும் கேமரா. அதே மாதிரி வைஃபை உள்ளது, 4G sim support பண்ணக்கூடிய இன்பில்ட் பேட்டரி, சோலார் எனர்ஜி, உங்களுக்கு வந்து வாய்ஸ் கண்ட்ரோல், அதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா வாய்ஸ் அதுலேயும் வரும், நீங்கள் வச்சு கேமராலையும் ரிட்டர்ன் பண்ணலாம். அந்த மாதிரி வாய்ஸ் மானிட்டர் பண்ணிக்கலாம். எல்லா வசதியும் உள்ளது. தேவை உள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் சோலார் CCTVன்னு போட்டு எங்களை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். விலை மற்றும் விவரங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். இன்ஷால்லா அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.